இறுதி செய்தியாக உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு சார். ஒரு 45 வயது நிரம்பிய ஒரு பெண்மணி கார்ப்பரேட்டில் மல்டிநேஷ்னல் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. திருமணம் ஆகாதவர். அவர் கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் போடுறாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து வாடகை தாய் மூலமாக நான் தாயாக வேண்டும், அதுக்கு சட்டத்தில் இடம் இல்லாமல் இருக்குது, நீங்கள் வந்து அனுமதி கொடுக்கணும்னு அப்படின்னு கேட்குறாங்க. நீதிமன்றம் சொல்லியிருக்கு, இந்தியாவில் அது போன்ற சட்டத்தை நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அது போன்றதை. ஜஸ்டிஸ் நாகரத்னா அவங்களோட அப்சர்வேஷனில் என்ன சொல்லியிருக்காருன்னா, the institution of marriage has to be protected, you can call us and tag us conservative and we accept it அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் எங்களை பழமைவாதிகள் என்று சொன்னாலும் பரவாயில்ல, பட் அந்த மேரேஜ் அப்படிங்கிறக்கூடிய அந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து டு பி ப்ரொடெக்டட் அப்படின்னு ரொம்ப வேலிடான ஒரு அப்சர்வேஷனை கொடுத்துருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், ஹிந்து தர்மத்தில் ஒரு சிறப்பு இருக்குது சார். நீங்கள் தெய்வத்தையே தம்பதிகளாகத்தான் பார்ப்பீர்கள். ஒரு கோயிலுக்கு போனால், ஒரு சிவன் கோயிலாக இருந்தால் ஒரு அம்பாள் சமேத இந்த ஈஸ்வரர் கோயில் அப்படி போட்டு, ஒரு பெருமாள் கோயிலாக இருந்தால் இந்த தாயார் சமேத இந்த பெருமாள் கோயில்னு போட்டிருக்கோம். இப்படி தெய்வத்தை குடும்பத்தோடு பார்த்துத்தான் இந்துக்கள் பழகி இருக்கிறார்கள். நீங்கள் வேறு இல்லை மதத்தில் இது இருக்காது. நீங்கள் சீதா கல்யாணம் நடத்துவீங்க, ராதா கல்யாணம் நடத்துவீங்க, வள்ளி திருமணம் நடத்துவீங்க. இந்த மாதிரி தெய்வ மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு வைகை அப்படி தண்ணியில் இருக்கோ இல்லையோ, வைகை முழுக்க தண்ணீர் இருக்கோ இல்லையோ, மக்கள் நின்று கொண்டு இருப்பார்கள்.
நிரம்பி
இப்படி தெய்வத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சு உற்சவம் கொண்டாடக்கூடிய ஒரு பாரம்பரியம் இந்து பாரம்பரியம். இங்கே குடும்பத்துக்கு ஒரு முக்கியம் இருக்குது. அந்த குடும்பத்தில் இப்போது மற்ற மதங்கள் இருக்குன்னு வச்சுப்போம். குடும்பத்தில் அவங்க வந்து ஸ்ரார்த்தம் பண்ண போகிறதில்ல. நீங்கள் ஒரு 3 தலைமுறைக்கு ஸ்ரார்த்தம் பண்ணுவீங்க, 7 தலைமுறைக்கு நீங்கள் உங்களுடைய லிஸ்ட்டை வச்சிட்ருப்பீங்க. உங்களுக்கு ஒன்று குலம் கோத்திரம்னு ஒரு ஃபார்முலா இருக்கும். நீங்கள் என்ன மாற்றுவீங்க, என்ன மாற்றக்கூடாது அப்படிலாம் ஒரு சட்டத்திட்டம் இருக்கும். அப்படின்னா இந்த நாட்டுக்கு என்று இயல்பாக ஒரு பண்பாடு இருக்கிறது. அதுதான் இந்த நாட்டினுடைய குடும்பம். இந்த குடும்பத்தினால தான் இந்த நாட்டுடைய சேவிங்ஸ் கூட இருக்குது. பெண்கள் சேமிக்கிறார்கள். அதாவது இந்தியாவுக்கும் மற்ற நாடுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னென்னா, மற்ற நாடுடைய பொருளாதாரம் என்பது ஸ்பெண்டிங் ட்ரிவன் எக்கனாமி. பொருளாதாரத்தை பொருளை செலவு பண்ணி செலவு பண்ணி செலவு பண்ணி லிக்விடேஷனை உருவாக்குவது மற்ற நாட்டினுடைய எக்கனாமி. இந்தியன் எக்கனாமி என்பது சேவிங் ட்ரிவன் எக்கனாமி. நீங்கள் வந்து பாதுகாத்து கொண்டு அந்த பாதுகாப்பை வைத்துக்கொண்டு ஒரு அதான் சேர்த்த பணத்தை சிக்கனமாக
செலவு பண்ணு பக்குவமா
யார் கையில் கொடுத்து வைக்கணும்
அம்மா கையில் கொடுத்து பிடிச்சில்ல கண்ணு.
அப்படிங்கிற மாதிரி ஒரு சமுதாயம் இருக்குது. அப்போது அம்மாவுக்கு என்று ஒரு மரியாதை, அப்பாவுக்கு என்று ஒரு மரியாதை.
இது குடும்ப ஸ்ட்ரக்சர். ஆகையினால தான் இந்த நாட்டு மீது போர் தொடுத்தவர்கள் 4 விஷயமாக இந்த நாட்டு மீது அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒன்று, இந்த நாட்டுடைய ஜாதி மீது. ஜாதியை ஒழித்தால் இந்து மதத்தை ஒழித்து விட வேண்டும் என்று தெரியும். ஜாதியினுடைய தேவைகள் இருக்கா? இருக்கு. ஏன் இருக்கு? அதை நான் இன்னொரு தடவை பார்க்கலாம். அதே மாதிரி குடும்பத்தை ஒழித்தால் இந்த நாட்டை நிர்மூலமாக்கிட வேண்டும். பெண் உரிமை பெண் உரிமை என்று பெண்களை குடும்பத்திலிருந்து வெளியிலே எடுத்து விட்டால் இந்த நாட்டை நிர்மூலப்படுத்தி விட வேண்டும். ரெண்டாவது, இந்த நாடு ஜனத்தொகையில் அதிகம் இருக்குது, ஜனத்தொகையை குறைச்சி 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 இந்த நாட்டை மாற்றிட முடியும். 4 விஷயத்தில் ஒரு கருத்தியல் கோட்பாட்டை முள்ள வச்சு இந்த 4 விஷயத்தில் இது பின்தங்கிய நாடு என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். ஆனால் இந்த 4 விஷயம்தான் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கிறது. இதை நீங்கள் ரிசர்ச் பண்ணி பார்த்தா புரியும். அதாவது நியோ கேபிட்டல் அப்படின்னு, கேபிட்டலிஸ்ட் அப்படின்னு ஒரு புத்தகம், நம்பூதிரிப்பானுடைய மகள் வைத்து பேரன் அவர் எழுதியிருக்கிறார். இந்த கேஸ்ட் எந்த அளவுக்கு முக்கியமாக இருந்திருக்குன்னு நான் ஏற்கனவே இதே ஸ்ரீ டிவியில் சொல்லியிருக்கிறேன். நாம் என்ன நினச்சோன்னா, பாகிஸ்தான் பாரத யுத்தம் என்பது ஏதோ முஸ்லீம் இந்துக்களுக்கான யுத்தம் என்று மட்டுமே நாம் பார்த்தோம். அதுக்கு பின்னால் ஒரு வணிகம் இருந்தது. இந்த மேமன் என்று சொல்லக்கூடிய முஸ்லீமை சேர்ந்த ஒரு இனம், இப்போது அந்த மேமன் தான் தூக்கில் போடுறாங்க. அந்த மேமன் இனம் சிந்திகள் கூடையும் குஜராத்தி கூடையும் நம்மளுடைய மார்வாரி கூடையும் வணிகத்தில் முன்வரைக்க முடியலை. ஆகையினால மேமன்லாம் சேர்ந்து 25 கோடி ரூபாய் இவருக்கு கொடுத்து, ஜின்னாவுக்கு கொடுத்து பாகிஸ்தான் கேட்க வைத்தார்கள். இந்த கதையெல்லாம் நமக்கு தெரியாது, நிறைய பேருக்கு இந்தியாவில் தெரியாது.
புதிய தகவலாக இருக்குது சார் இது. என் வயசுக்கு இது புதிய தகவலாக இருக்குது.
ஆகையினால இந்த ஜாதியை ஒழிக்கணும், இந்த குடும்ப அமைப்பை ஒழிக்க வேண்டும். குடும்ப அமைப்பை ஒழித்தால் இந்தியா சேவிங்ஸ் போயிடும், இந்தியனுடைய ஸ்ட்ரக்சர் போயிருங்கிறது ஒரு. ஆகையினால தான் இந்த தீர்ப்பில் அவர் என்ன சொல்லியிருக்கார் ரொம்ப தெளிவாக, நாம் வெஸ்ட்டு மாதிரி போகக்கூடாது. அதாவது தத்தோபந்த் தெங்கடேன்னு ஒரு பெரிய தலைவர் இருந்தார். அவர் தான் பாரதிய மஸ்தூர் சங்கத்தை ஆரம்பித்தார், அவர் தான் பாரதிய கிஷான் சங்கத்தை ஆரம்பித்தார், அவர் தான் சுதேசி ஜாகரன் மஞ்ச ஆரம்பித்தார். அவர் அழகாக சொல்லுவார், மாடர்னைசேஷன் வித்தவுட் வெஸ்டர்னைசேஷன் என்று ஒரு வார்த்தையை சொன்னார். ஆகையால் நவீனத்துவம் எப்படி? மேற்கத்துவம் இல்லாத நவீனத்துவம். நமக்கு நவீனத்துவம் வேணும். நீங்கள் 44 வயசில் போய் நான் கல்யாணமும் பண்ண மாட்டேன், சரோகசி மூலமாக ஒரு பெண்ணை பற்றுப்பேன், ஒரு குழந்தையை பற்றுப்பேன், அதுக்கு எனக்கு லெஜிட்டிமேசி தரணும்னு சொன்னால் நீங்கள் 44 வயசுக்கு அப்புறம் எப்படி வளர்ப்பீங்க அந்த குழந்தைய? இது வந்து ஹியூமன் ரைட்ஸ் கிடையாது, இது உமன் ரைட் கிடையாது, இது வயலேஷன் ஆஃப் ரைட்டு. அந்த குழந்தைக்கு ரைட் இருக்கும்ல, அந்த குழந்தை 25 வயசுலேருந்து வளர்த்து வந்தால் தானே ஒரு குழந்தை வர முடியும். 45 வயசில் நீங்கள் சரோகசியில் ஒரு குழந்தை, நீங்கள் உமன் ரைட்னு பேசுங்கிறீங்க, கோர்ட்டு சைல்டு ரைட்னு பார்த்துருக்கு. ஒரு குழந்தை எத்தனை வயசுக்கு பிறந்தால் அது நல்லா இருக்கும்னு பார்த்துருக்கு. நியாயம் தானே? அதுவும் 44 வயசுக்கு அப்புறம் அப்பா அம்மா பேர் தெரியாத ஒரு குழந்தை பிறந்தால் அது சமுதாயத்தில் என்ன ஆகும்?
அதனால சரியான தீர்ப்பு. நீங்கள் இதை வந்து உமன் ரைட்டு ஒரு அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ளே வைக்கவே முடியாது. இது சைல்டு ரைட்டு. ஒரு குழந்தை எந்த காலத்தில் பிறக்கணும், அந்த குழந்தைக்கு அப்பா அம்மா இருக்கணுமா இல்லையா? இந்த கோர்ட் கவலைப்படுது. அந்த குழந்தைக்கு அப்பா அம்மா பேர் தெரியணும். அப்பா அம்மா பேர் தெரியாத ஒரு குழந்தையினால சமுதாயத்தில் என்ன வரும்? அது எத்தனை இடத்துல ஒதுக்கப்படும்? ஒதுக்கப்பட்டால் அதனுடைய பேக்லாஷ் எப்படியா இருக்கும்? அது ஏன் கிரிமினலாக மாறக்கூடாது? அதனால் இது வந்து ஒரு ஆழமான சிந்தனையோடு சுப்ரீம் கோர்ட் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. நீங்கள் இதில் இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணுன்னா, பெண்கள் மீதான இந்த லிபரைசேஷன் என்று சொல்லக்கூடிய, பெண்கள் விடுதலை என்று சொல்லக்கூடிய ஒரு தவறான கண்ணோட்டம் இங்கே சுப்ரீம் கோர்ட் தடுத்திருக்கிறது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இது சின்ன விஷயம் கிடையாதுங்க. இதை பற்றி நாம் தனியாக ஒரு நாள் பேசலாம். இந்த 4 விஷயத்தை பற்றி ஒரு நாள் தனியாக பேசலாம். ஆனால் கலாச்சாரம் பாதுகாக்கப்பட வேண்டும், குடும்ப அமைப்பு பாதுகாக்கப்பட வேண்டும். ஏன்னா ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் என்பது அது வெறும் பொருள் சார்ந்த விஷயம் கிடையாது. அந்த நாட்டினுடைய சோசியோ கல்ச்சுரல் எக்கனாமிக் ஃபினாமினா என்று நாம் சொல்கிறோம். சமூக கலாச்சார பொருளாதாரம். இப்போது அயோத்தியில் ராமர் கோயில் வந்தது ஏன்? அது வந்து இந்தியாவினுடைய டூரிசம்ங்கிறது ஸ்பிரிச்சுவல் டூரிசம் இல்லையா?
Spiritual tourism.
அதே மாதிரி சமூகத்தோடு இணைந்த பொருளாதாரம் தான் வர முடியும். நீங்கள் டெம்பிள் எக்கனாமின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ டெம்பிள் எக்கனாமினா என்ன? ஸ்பிரிச்சுவல் டூரிசத்தில் வர்ற ஒரு கோயில் இருந்தால் அங்கே வரக்கூடிய பொருளாதாரம் எப்படி வளர்கிறதுங்கிறது ஒரு டெம்பிள் எக்கனாமி. இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா குடும்பங்கள்னால் ஜெனரேட் பண்ணப்படுகிறது. இப்போ கலாச்சாரம், பொருளாதாரம், சமூகம் இணைந்து இருந்தால் தான் ஒரு நாடு ஒற்றுமையாக இருக்க முடியும். அதை கெடுப்பதற்கான இந்த இண்டிவிஜுவல் ரைட்ஸு இந்த நாட்டுக்கு தேவையில்லை. தனி மனித உரிமை என்பது உண்டு, ஆனால் சமூக உரிமை அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ரெண்டுக்கும் கான்ஃப்ளிக்ட் வரும்போது சமூகத்துக்குத்தான் முக்கியமே தவிர தனிநபருக்கு கிடையாது. இந்த தனிநபருக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால தான் இன்றைக்கி வெஸ்ட்டு காணாமல் போயிட்டுருக்கு. குறிப்பாக இந்த ஒரே ஒரு விஷயத்தில் சொல்கிறேன் பாருங்கள், டெமோகிராஃபி என்று சொல்லுகிறார்கள். டெமோகிராஃபி என்ன? மக்கள் தொகை, ஜனத்தொகை. அது மக்கள் தொகை விஞ்ஞானம். இந்த விஞ்ஞானத்தில் இப்போ பாலஸ்தீனியன் பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா தெரியாது? கொஞ்ச நாளைக்கு முன்னால் பாலஸ்தீனியன் சைட்லேருந்து ஒன்று சொன்னாங்க, நாங்கள் படுத்துக்கொண்டே இஸ்ரேலை ஜெயித்து விடுவோம். படுத்துக்கொண்டேன்னா தப்பான அர்த்தம், நீங்கள் வருத்தத்து போய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாலஸ்தீனியனுடைய பெர்த் ரேட் 3.5.
இஸ்ரேலினுடைய பர்த் ரேட் 0.7, 5 மடங்கு பர்த் ரேட். இங்கே ஒரு குழந்தை பிறந்தால் பாலஸ்தீனில் 5 குழந்தை பிறக்கும்.
ஸோ அதான் படுத்துக்கொண்டே ஜெயிச்சிடுவேன்னு சொன்னதுக்கான அர்த்தம்.
ஆமாம், நம்ம எலெக்ஷனில் சொல்கிற படுத்துக்கொண்டே ஜெயிக்கணும், இதுவும் வேறு வித்தியாசம் என்ன. அப்போது அப்படி சொன்னார்கள். உலகம் முழுக்க இந்த ஒரு டெக்னிக்கை சிலர் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க அதை அவங்க டெரரிஸ்டாக உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் பெண் உரிமை பெண் உரிமைன்னு சொல்லிட்டு அவங்க இன்றைக்கி கல்யாணம் பண்ணலாம், நாளைக்கு டைவர்ஸ் பண்ணலாம், கல்யாணம் பண்ணாமலே இருக்கலாம், குடும்பம் இல்லாமலே இருக்கலாம், அவங்க பூனைக்குட்டியை கல்யாணம் பண்ணிக்கலாம், நாய்க்குட்டியை கல்யாணம் பண்ணிக்கலாம், நாய்க்குட்டிக்கு சொத்து எழுதி வைக்கலாம். இப்படியே வந்ததுனால வெஸ்டனுடைய பர்த் ரேட் ரொம்ப கீழே விழுந்து போச்சு. ஆகையினால இன்றைக்கி யூரோப் இஸ்லாமியமயமாகி கொண்டிருக்கிறது. இன்றைக்கி பல நாடுகள் அவங்களுடைய பர்த் ரேட் குறைஞ்சதுனால இஸ்லாமியமயமாகி கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை அந்த உண்மையை புரிந்தப்போ டெமோகிராஃபிக்கல் சேஞ்ச், அந்த மாதிரி ஒரு டெமோகிராஃபிக்கல் சேஞ்ச் வந்ததுனால தான் இஸ்லாமே கூட இப்போ சிரியாலேருந்து அகதிகள் போனால் இஸ்லாமிய நாடு ஏற்றுக்கொள்ளாது, ஐரோப்பாவுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. அதை இஸ்லாமிய நாடுகள் ஏற்றுக்கொள்ளாது. இப்போ ஒரு டெமோகிராஃபிக், இந்த ஹியூமன் ரைட்ஸில் என்ன பிரச்சனை, உமன் ரைட்ஸில் என்ன பிரச்சனை இருக்குன்னா, உங்களுடைய டெமோகிராஃபி பாதிக்கப்படும். ஒரு பக்கம் குழந்தைகள் பிறந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பக்கம் குழந்தைகள் பிறந்துக்கிட்டே இருக்காது. நான் கல்யாணமே பண்ண மாட்டேன், நான் பிள்ளையை பெற்றுக்க மாட்டேன், நான் பிள்ளை பெற்றுக்கொண்டால் 44 வயசுக்கு அப்புறம் சரோகசியில் பெற்றுக்கொள்ளுவேன், அதுக்கு எனக்கு உரிமை வேணும். இதெல்லாம் பெரிய ஆபத்து, பெரிய ஆபத்து. இதை சொல்லக்கூடிய தைரியம் இந்த உச்ச நீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. ஏற்கனவே இந்த சேம் செக்ஸ் மேரேஜை பற்றி உச்ச நீதிமன்றத்தில் ஒரு பிரச்சனை வந்தது.
போயிட்டுருக்கு, வழக்கு போயிட்டுருக்கு.
அப்போ அழகாக சொல்லிட்டாங்க, இதை பற்றி நாங்கள் எதுவும் பண்ண முடியாது, இது நாடாளுமன்ற சட்டம் இயற்ற வேண்டிய விஷயம், நாங்கள் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா சேம் செக்ஸ் ரைட்டு அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுவதற்கும் உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் கிடையாது. ஏன் ஒரு நாட்டினுடைய கலாச்சாரம் எப்படி இருக்க வேண்டும் என்பது அந்த நாட்டினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் சொல்ல முடியும், சட்டத்தில் சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த இடத்துல சட்டம் அழகாக சொல்லியிருக்கிறது. ஏன்னா இதில் ஒரு இண்டிவிஜுவல் கேஸ் ரொம்ப அட்டகாசமாக சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள். மேரேஜ் என்கிற இன்ஸ்டிடியூஷன் காப்பாற்றப்பட வேண்டும், அது நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய கடமை. அதை தாண்டி மேரேஜை தாண்டி ஒரு உறவு என்பது அவ்வளோ ஈஸியாக பெர்மிட் பண்ணக்கூடிய விஷயம் இல்லை. இருக்குது, டைவர்ஸ் தேவைப்படுமா, தேவையான இடத்துல இருக்கணும். மறுகல்யாணம் இருக்கணுமா, இருக்கணும். விடோ மேரேஜ் இருக்கணுமா, இருக்கணும். இது எல்லாம் நியாயம். ஏனென்றால் அவங்களுக்கான அந்த சுதந்திரம் கொடுக்கப்பட வேண்டும். அதுலேருந்து குழந்தைகள் பிறப்பு என்பது வந்து கொண்டே இருக்க வேண்டும். அதெல்லாம் நியாயம் இருக்குது. ஆனால் 44 வயசில் நான் கல்யாணம் பண்ணாமல் ஒரு பையனை பெற்றுக்கணும், பொண்ணை பெற்றுக்கணும், சரோகசியில் பெற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பெண்ணுக்கு அந்த ரைட்டு கொடுக்க முடியாது. நியாயமான விஷயம். அந்த குழந்தைய பற்றி நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு. அதனால் ரொம்ப தெளிவாக சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வழங்கியிருக்குது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு நம்முடைய பாராட்டு.